வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பூமி இயற்கை விவசாயம். புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிம்பர் மரங்கள், பழ மரங்கள், பூச்செடிகள் நம்ம வாடிக்கையாளருக்கு வச்சு கொடுத்துருக்கோம். அதோட விரிவாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், என்னென்ன நம்ம இப்படி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. அவங்க வந்து டிம்பர் மரங்கள், பழ மரங்கள், பூச்சிகள் கேட்டிருந்தாங்க. டிம்பர் மரத்தில் வந்து செம்மரம், மகோகனி, சந்தனம் வச்சு கொடுத்துருக்கோம். அதற்கு வந்து ரெண்டுக்கு ரெண்டு நல்லா குழி எடுத்து அடி உரம் போட்டு, சாணக்குப்பை உரங்கள் போட்டு, உயிர் உரங்கள் கொஞ்சம் போட்டு வச்சு கொடுத்துருக்கோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா செம்மரம், சந்தனம், இது வந்து மகோகனி. இப்போ வந்து மகோகனியும் செம்மரமும் நல்லா வந்து டிம்பர் மரங்களில் நல்லா ரேட்டு போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பூச்செடிகளில் வச்சு கொடுத்தோம். வீட்டுக்கு முன் வாசலில் வந்து பூச்செடிகள் வந்து பூச்செடிகளையும் இட்லி பூ, நந்தியாவட்டை, செம்பருத்தி, அல்மேண்டா இந்த மாதிரி பூச்செடிகள் வச்சு கொடுத்துருக்கோம். பழ மரங்கள் பழ மரங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பழ மரங்கள் வச்சு கொடுத்துருக்கோம். அதில் மாதுளை, கொய்யா, சாத்துக்குடி, எலுமிச்சை, சீத்தாப்பழம், சப்போட்டா இது எல்லாமே வச்சு கொடுத்துருக்கோம். இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து குழி ரெண்டுக்கு ரெண்டு குழி தோண்டி அடி உரம் போட்டு கண்டு வந்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு அடி கண்டாக வந்து நல்லா வளர்ந்த கண்டாக நம்ம எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிகள் வகையும் நம்ம நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம். கொய்யா பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள், நாட்டு கொய்யா. இது வந்து செம்பருத்தி செடி. இது வந்து பார்த்திங்கன்னா பலாமரம். இந்த பலாமரம் வந்து வீட்லேயுமே வச்சுருக்கோம் நம்ம, கேட்டதுனால நம்ம வந்து வச்சு கொடுத்துருக்கோம் பலாமரம். அடுத்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை. இது வந்து தெரியும் பார்த்தா எலுமிச்சை செடி. இப்போ வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் நம்ம வச்சு கொடுத்துருந்தோம். இப்போ அவங்க பழ மரங்கள் கேட்கும்போது இது பார்த்திங்கன்னா சப்போட்டா. சப்போட்டாவில் ஒரு வகை, சப்போட்டாவில் மூணு வகைகள் வச்சு கொடுத்துருக்கோம். கொய்யாவில் ஒரு மூணு வகை வச்சு கொடுத்துருக்கோம். இது மாதுளை மூணு வகை. இருக்கிற என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ எல்லா வெரைட்டிஸுமே இது வந்து மாலை வந்து ஒரு வித்தியாசமான வெரைட்டி உங்களுக்கு. இப்போ இது வந்து மாதுளை. இந்த மாதிரி வந்து பல செடிகள் பல விதமாக இருக்கிற ரகங்கள் வந்து வகைகளாக வந்து வச்சு கொடுத்துருக்கோம் நம்ம. சீத்தாப்பழம், சப்போட்டா, உங்களுக்கு மாதுளை, கொய்யா எல்லாமே வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினாங்க. அவங்களுக்காக நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது Nutrition Garden தான் சொல்வேன் நான். என்னென்னா காய்கறிகள் வீட்டுக்கு பின்னாடி போட்டிருக்கோம். வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து பழ மரங்கள் வச்சுருக்கோம். அது போக வந்து டிம்பர் மரங்கள், அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகும். பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் நமக்கு அது ஈல்டு கொடுக்கும் நமக்கு. பழ மரங்களில் எல்லா பழமும் இருக்குது. பப்பாளி, முக்கியமாக பப்பாளி, கொய்யா ரெண்டுமே வந்து நல்ல சத்து உள்ளது. எல்லாருமே வந்து நல்லா சாப்பிட்லாம். அதுபோல் எல்லா சீசன்லேயும் கிடைக்கிற மாதிரி நாட்டு வகையும் வச்சுருக்கோம். ஒட்டுக்கண்டுமே நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டு எல்லாமே வந்து மினிமம் ரெண்டுலேருந்து மூணு அடி உயரத்துக்கு மேலே தான் கண்டு இருக்குது. அந்த மாதிரி நல்ல கண்டு தான் வச்சு கொடுத்துருக்கோம். அதுபோல் பூச்செடிகள், அப்புறம் புங்க மரமும் நல்லா வச்சு கொடுத்துருக்கோம். இது பூச்செடியில் பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளை அரளி, மஞ்சள் அரளி, தங்க அரளின்னு கொத்து கொத்தாக காய்க்கும். அது இது பெரிய நெல்லி. இந்த நெல்லி பெரிய நெல்லின்ற போது டெய்லி ஒரு ஆள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டோம்னா அதில் அறுசுவையுமே இருக்குது. உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் ஒரே காயில் இருக்கிறது நெல்லிக்காய். இது பார்த்திங்கன்னா புங்க மரம். புங்க மரம் வந்து வச்சு கொடுத்துருக்கோம். நிழலுக்காக கேட்டதுக்கு வச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து பாருங்கள், ஒரு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாக வந்து மரங்கள் வந்து ஃபுல்லாக வச்சு கொடுத்துருக்கோம் நம்ம. இதே மாதிரி உங்களுக்கும் தேவை அப்படின்னா இதில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டையும் நியூட்ரிஷன் கார்டனாக மாற்றுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்.